Hello friends, welcome to Instant Recipes Tamil Madurai. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாகவும் சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இப்போ நம்ம சூப்பரான ஒரு குழம்பு பார்ப்போம். இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு குழம்பு வாழைப்பூ குழம்பு பார்ப்போம். இதுக்கு வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, அரை கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்குருவோம். கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்குருவோம். சோம்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து போல் பூடு சேர்த்துக்குருவோம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பதினஞ்சு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்குருவோம். இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு, வாழைப்பூல குழம்பு, வாழைப்பூல வடை வச்சு கொடுங்க. அவங்களுக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து வாழைப்பூனா என்னன்னே தெரியலை. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பூ குழம்பு, வாழைப்பூல வடை அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு கட்டாயம் நம்ம வந்து வாழைப்பூ கட்டாயம் நம்ம உணவில் எடுத்துக்கிறணும். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மீன் குழம்பு போல் இருக்கும், சூப்பராக இருக்கும். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அதாவது கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் நிறம் மாறினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அதில் சேர்த்துக்குருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். அதாவது இதில் வந்து தக்காளி வந்து நல்லா மசியணும், அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருவோம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குருவோம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் சே சேர்த்துக்கிறலாம். இல்லைன்னா நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ நான் வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தக்காளி வந்து எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசித்து நல்லா வேகணும். அந்த மசாலா, அந்த மஞ்சத்தூள், அந்த வெங்காயம், இந்த இது எல்லாமே நல்லா மசிஞ்சு அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த இதை நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம தக்காளி நல்லா மசியட்டும். மசிச்சதுக்கப்புறம் வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா நமக்கு கடைசி இருக்கும் பார்த்திங்களா, நரம்பெல்லாம் எடுக்க முடியாத அளவு இருக்கும் பார்த்திங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நல்லா மீன் போல் இருக்கும், நல்லா குமிழ் மாதிரி இருக்கும். இப்போ வந்து தக்காளி நமக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. உள்ளே இருக்கிற அந்த மீன் போல் இருக்கும் பார்த்திங்களா, அதையும் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அந்த வந்து நரம்புகள் எடுக்க முடியாமல் இருக்கும் அந்த வாழைப்பூவில். அதை வந்து நம்ம எடுத்து மோரில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கிருவோம். போட்டு வச்சுட்டு இந்த தக்காளி நல்லா மசியணும். மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை சேர்த்துக்கிருவோம். இப்போ நமக்கு வந்து தக்காளியை நம்ம நல்லா மசிச்சிட்டோம். மசிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த மீன் போல் இருக்கிறத. இப்போ நல்லா தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் இந்த வாழைப்பூவை வந்து அதில் அப்படியே சேர்த்துக்கிருவோம். அதாவது கடைசி அந்த நரம்புகள்லாம் எடுக்க முடியாமல் இருக்கும், அதை வந்து நம்ம சேர்த்துக்கிருவோம். அதை சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, அதாவது இந்த மாதிரி குழம்புகள் செய்யும்போது நல்லா சுட சுட சாதத்தோட இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கும் இந்த குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் காய் எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். இதில் உள்ள அந்த வாழைப்பூவே போதும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாக்குக்கு சுள்ளுன்னு இருக்கும். மீன் குழம்பு போல் இருக்கும். நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாழைப்பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் வந்து கட்டாயம் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அந்த செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கட்டாயம் அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளி வந்து நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த மசாலா வந்து அந்த வாழைப்பூவோட நல்லா மிக்ஸ் ஆயிடணும். மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியை வந்து கரைச்சி நம்ம வந்து சேர்த்துக்கிருவோம். இதுக்கு கட்டாயம் வந்து pulikulambu மாதிரி தான் இதை வந்து செய்யணும். வேறு எதுவும் கிரேவி மாதிரிலாம் நம்ம வந்து செய்ய முடியாது. புளி ஊற்றாமலாம் செய்ய முடியாது. கட்டாயம் வந்து இதுக்கு வந்து pulikulambu மாதிரி தான் நம்ம வந்து செய்யணும். ரொம்ப சொனப்பாகவும் இருக்கும், நாக்குக்கு நல்ல இதமாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா அந்த வாழைப்பூ, அந்த மசாலா, அந்த புளி தண்ணி இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடணும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து மூணு தேங்காய் சில்லு வந்து எடுத்து வச்சுருக்கேன். மூணு தேங்காய் சில்லு வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அதை சேர்த்துக்கிருவோம். நல்லா கொதிக்கணும். இந்த மசாலா எல்லாம் உள்ளே எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் தேங்காய் சில்லு அரைச்ச பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரை கழுவி நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நீங்கள் வந்து உப்பு, காரம், புளிப்பு, இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, காரம், புளிப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நீங்கள் உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, காரம் தேவைன்னாலும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுற்றி இருக்க மசாலா எல்லாத்தையும் நம்ம இப்போ எடுத்து விட்ருவோம். எடுத்து விட்டுட்டு இந்த குழம்பு வந்து இப்போ நம்ம கொதிக்கணும். இப் இப்போ நமக்கு இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் மேலாப்பில் இருக்கும் பார்த்தீங்களா பூவு, அதை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வடையாக நம்ம செஞ்சுக்கிறலாம். ஒரே நேரத்தில் நமக்கு ரெண்டு ஆப்ஷன் கிடைக்கிது. குழம்பாவும் வச்சுக்கிறலாம், இன்னொன்று வந்து வடையாகவும் போட்டுக்கிறலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நமக்கு சைடிஸ் எதுவும் தேவைப்படாது. இது ஒரு நாளைக்கு அது ஒரு நாளைக்கு கூட வைக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து அப்பளம் தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து மேலாப்பில் எடுத்து அந்த பூவை எடுத்து நம்ம வந்து வடைகளாக நம்ம சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து எப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே ஷார்ட்ஸாகவும் இருக்குது, வடை வந்து ஷார்ட்ஸாகவும் இருக்குது, பெரிய வீடியோவாகவும் இருக்குது. அது எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன், எந்த அளவுகளில் போடணுங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து வடைகளாக போட்டுக்கோங்க. மேலே இருக்கிற பூவை எடுத்து வடைகளாக நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து மேலே இருக்கிற பூவை எடுத்து வடைகளாக அன் அப்போவே நான் வந்து தட்டி போட்டேன். தட்டி போட்டுட்டு இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இந்த வடைகள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நமக்கு வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சு நல்லா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐர மீன் குழம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நல்லாயிருக்கும். அந்த அதாவது அந்த மசாலாவோட அந்த புளியோட டேஸ்ட்டோட சூப்பராக சுட சுட சோறு வச்சு இந்த குழம்பை அப்படியே தூக்கி ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.